Hi friends, welcome to UTM. யூடிஎம்லேருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ koodanatpu அதிகாரத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம போன கிளாஸில் முதல் 5 குறட்பாக்கள் பார்த்துருந்தோம். இந்த கிளாஸில் பேலன்ஸ் இருக்கிற அந்த 5 குறட்பாக்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஓகேங்களா, ஸோ திருவள்ளுவருடைய வைர வரிகள் ஓகேங்களா. ஸோ திருவள்ளுவர் மாதிரி வந்து நம்மளை பூஸ்டப் பண்ணுறதுக்கு ஒரு மனிதர் கிடையாது. ஓகேவா? அவருடைய குறட்கள் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மோட்டிவேஷன் வந்து நமக்கு எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளை பூஸ்டப் பண்ணுறது அவருடைய குறட்கள் மூலமாக நம்மளை பூஸ்டப் பண்ணிக்கிறதுன்றது நிறையவே இருக்குது. ஓகேவா? ஸோ அதிலிருந்து ஒரு குறள் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆகப்பெறின். என்ன சொல்லியிருக்கார் வள்ளுவர் அந்த குறளில்? ஸோ நம்ம ஒரு செயலில் வந்து இறங்குறோம் அப்படிங்கும்போது அந்த செயலில் வந்து மன உறுதியோடு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம எண்ணியது ஈடேறி நமக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து நம்ம இப்போ இந்த TNPSC எக்ஸாமுக்கு நம்ம படிக்கலாம் அப்படின்ற நம்ம கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடணும், அரசு அதிகாரி ஆயிடணும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம இறங்கி இதற்காக நம்ம படிக்கிறோம். ஓகேவா? ஆனால் அந்த எண்ணத்தில் வந்து நம்ம எப்பயுமே மன உறுதியோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினைக்கிற விஷயம் ஈடேறி நமக்கு வெற்றி கிடைக்கிறது அசைக்க முடியாத உண்மை அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேவா? ஸோ வள்ளுவருடைய வாக்கிலிருந்து நம்ம இதை தான் எடுத்துக்கணும். எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்குனீங்கனாலும் சரி மன உறுதியோடு செயல்படுங்க. எந்த ஒரு இடத்துலையும் பிரேக் ஆகிடாதீங்க. ஓகேவா? ஸோ நம்மளால் முடியலை, இல்லை அங்கே நிறைய பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வராமல் நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. சாதித்தவர்கள் அனைவரும் பிரச்சனைகளை சந்தித்து சாதித்தவங்க தான். ஓகேவா? ஸோ சாதிச்சவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்கள், எனக்கு பிரச்சனையே இல்லாமல் நீங்கள் சாதிச்சிட்டியான்னு கேட்டு பாருங்கள், ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ 0.1% கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சோதனையும் இல்லாமல் நான் சாதனை பண்ணேன் அப்படின்ட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? சோதனைகளை தாண்டி தான் நம்ம சாதிக்கவே முடியும். ஓகேங்களா? ஸோ அதுதான் உண்மையான சாதனையும் கூட. ஓகே, ஸோ இன்னைக்கான குறளுக்குள்ளே போகலாம். நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். நட்டார் போல்னா யாரு? நண்பர்களை போல். நட்டார்னா யாரு? நண்பர்கள். அப்ப நண்பர்களைப் போல, நண்பர்களைப் போல நல்லது சொன்னாலும் ஒட்டார் சொல், ஒட்டார் சொல்னா யாரு? பகைவர். ஒட்டார்னா பகைவர். பகைவர் சொல்லை ஒல்லை உணரப்படும். ஒல்லைனா என்ன? ஒல்லை அப்படின்னா விரைவாக, ஒல்லை அப்படின்னா விரைவாகன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வஞ்சம் இல்லைன்னா தொந்தரவு, அவங்க கொடுக்கக்கூடிய தொல்லை. ஓகேங்களா? ஸோ ஒல்லை அப்படின்றதுக்கு பல மீனிங் இருக்குது. ஓகேங்களா? பல பொருள் இருக்குது. ஸோ நண்பர்கள் போல் வந்து நல்லது சொன்னாலும் பகைவர்களின் சொல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கேட்கக்கூடாது. என்ன அப்படின்னா அவங்களுடைய சொல்லில் இருக்கிற என்ன சொல்கிறது, சில்லித்தனமான விஷயங்கள். ஓகேங்களா? வஞ்ச எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவிலேயே உணரப்படும். ஓகேங்களா? விரைவாக உணரப்படும். என்ன உணரப்படும்னா அறியப்படும்.
ஸோ நண்பர்களைப் போல் நல்லவை சொல்லினும் பகைவர்களின் சொல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது அந்த அவங்களுடைய வார்த்தையில் இருக்கிற வஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா விரைவாகவே வந்து நமக்கு தெரிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ பகைவர் சொல்லே நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து அவங்க ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னாவே நமக்கு ஒன்று சொல்கிறாங்க, நல்ல மாதிரியாக தான் சொல்லுவாங்க. ஓகேவா? நமக்கு நல்லது சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த நல்லது சொல்கிறதுன்றது கண்டிப்பாக நல்லதாக இருக்காது. அதுக்குள்ளே ஏதோ ஒரு வஞ்சம் அவங்க தீயவர்கள், அதாவது பகைவர்கள் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அந்த வஞ்சம், அந்த நமக்கு தொந்தரவு கொடுக்குற விஷயங்கள் என்ன அப்படின்றது நமக்கு விரைவாகவே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த குறளில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அணியும் பயின்று வரலை. ஓகேவா? இதில் இருக்கிற தொடை விகற்பம் வந்து பார்த்திங்கன்னா நட்டார் போல் ஒட்டார் சொல். ஓகேவா? நட்டார் போல் ஒட்டார் சொல்னா பாருங்கள், முதல் சீர்லையும் நான்காவது சீர்லையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. ஸோ அப்போ அது என்ன எதுகை அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பாருங்கள், முதல் சீர்லையும் இரண்டாவது சீர்லையும் முதல் எழுத்து ஒன்றி வருது. ஸோ அது என்ன மோனை அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமையான். சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமையான். ஓகேவா? ஸோ ஒன்னார்கண்ணா என்ன? ஒன்னார்கண்ணா ஒட்டார், ஒன்னார், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பகைவர்களை குறிப்பிடும் வார்த்தைகள் தான். பகைவர்கள். கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமை யான். அதாவது வில்லு வந்து வளையுது அப்படின்னா எதுக்காக? வில்லு வளைவது வந்து நமக்கு தீமை செய், அது வந்து ஒரு தீங்கு இழைப்பதற்காக தான் அந்த வில் வளையுது. ஓகேங்களா? அது போலத்தான் வந்து பார்த்திங்கன்னா பகைவர்கள் பணிஞ்சு நமக்கு சொல்கிற வார்த்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தீமையானதாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய வார்த்தைகளை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஓகேவா? இதுதான் இந்த குறளோட விளக்கம். எப்படி வந்து வில்லு வளையிறது, ஓகேங்களா? வில் வணக்கம் அப்படின்றது என்ன? அந்த வில் வளைஞ்சி வர்றது வந்து எப்படி ஒரு தீமை செய்வதற்காகவோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பகைவர்கள் பணிந்து சொல்கிற சொற்கள். ஓகேங்களா? சொல் வணக்கம் அப்படின்றது பகைவர்கள் பணிந்து சொல்கிற சொற்கள் வந்து அதே மாதிரி தீமையானதாக தான் இருக்கும், நமக்கான தீமையானதாக தான் இருக்கும். அதனால் பகைவர்களின் சொற்களை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஓகேவா? ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கம் நம்ம சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா அது போல் அப்படின்ற அந்த இது வந்திருக்கும். ஓகேவா? ஸோ will வணக்கம் எப்படி வந்து வளைவது தீமையானதோ அதுபோல் பகைவர்கள் பணிந்து நமக்கு சொல்கிற வார்த்தைகளும் தீமையானது. ஓகேவா? அப்போ அந்த ஓம உருபு இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த குறளை பொறுத்த வரைக்கும் அந்த ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கிறதுனால இது எடுத்துக்காட்டு ஓமை அணி.
ஓகே, இந்த குறளில் இருக்கிற தொடர் விருப்பம் பாருங்கள். சொல் வணக்கம் வில் வணக்கம், சொல் வணக்கம் வில் வணக்கம். ஸோ முதல் சீர்லையும் நான்காவது சீர்லையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதல் சீர்லையும் நான்காவது சீர்லையும் அசையும் வந்து ஒன்றி வருகிறது. அப்போ இது என்ன? 1 4 ஒன்றி வரும்போது சீரில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் ஒரு எதுகை. அதே மாதிரி இந்த அசை வணக்கம் வணக்கம்ன்ற அசை வந்து ஒரே மாதிரி வருது. அப்போ அது ஒரு இயைபு. ஓகேவா? ஸோ இந்த தொடை விகற்பம் வந்து பார்த்திங்கன்னா மோனை, எதுகை, இயைபு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ ஒன்றாவது சீர்லையும் இரண்டாவது சீர்லையும் ஒன்றி முதல் எழுத்து ஒன்றி வந்தால் என்ன, இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் என்ன அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி எடுத்த கிளாஸஸ்லாம் வந்து பார்த்துருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. குறள் பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதில் வர தொடை விகற்பம் என்ன அப்படின்றத நீங்களே வந்து போட ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த குறள் பார்க்கலாமா? தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. ஒன்னார்னா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இதுக்கு முன்னாடி குறட்களோட வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஒன்னார்னா யார்? பகைவர். ஓகேங்களா? ஓகே. ஸோ இதற்கான விளக்கம் என்ன? தொழுதகையுள்ளும் படையொடுங்கும், அதாவது பகைவர் வந்து நம்ம தொழுறாங்கன்னு வைங்களேன், கை கூப்பி தொழுகிறாங்க அப்படின்னா அந்த கைக்குள்ளே கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கொலை செய்கிற கருவி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பகைவர்கள் நம்மை தொழும்போதும் அவர்கள் கைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கொலை பண்ணுற கருவி வச்சுருப்பாங்க. அதுபோல தான் வந்து பார்த்திங்கன்னா அழுத கண்ணீரும் அனைத்து. அவங்க அழுகிறாங்க இல்லைங்களா, அந்த கண்ணீரில் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அழிக்கக்கூடிய சதிச்செயல் சிந்திச்சு தான் வந்து அந்த அந்த கண்ணீர்லேருந்து வர அழுது கண்ணீர் வருது இல்லைங்களா, அதில் கூட வந்து சதிச்செயல் தான் வந்து நிரம்பி இருக்கும் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. ஓகேவா? ஸோ எப்படி ஸோ கை கூப்பி நம்ம தொழும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா பகைவர் கைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொலைக்கருவி இருக்குதோ அது போலத்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அழுகும் போதும் அவங்க கண்ணீர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அழிக்கக்கூடிய சதி செயல் தான் இருக்கும். அதற்காக வந்து அழுகிறாங்க அப்படின்ட்டு நம்ம அவங்க சதிச்செயலில் போய் விழுந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதை தான் வள்ளுவர் இந்த குறளை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எச்சரிச்சிருக்கார். ஓகேவா? ஓகே. இதில் வந்து பார்த்திங்கன்னா பயின்று வர அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி குறளில் தான் சொன்னேன். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கம்பேரிசன் இருக்குது. ஓகேவா? ஸோ அது போல் அப்படின்ட்டு அந்த ஓம உருபு மறைந்து வந்துள்ளது. ஓகேவா? அதனால் வந்து இது எடுத்துக்காட்டு ஓமை அணி. இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி.
இதில் தொடர் விகற்பம் பாருங்கள். தொழுதகை அழுதகன், இரண்டாவது எழுத்து அடியில் ஒன்றி வருது, அடி எதுகை. ஓகேவா? அடுத்த குறள் பார்க்கலாமா? மிகச்செய்து தம்மெல்லுவாரை நகச்செய்து நட்பினுள் சாப்புள்ளார் பாற்று. மிகச்செய்து தம்மெல்லுவாரை நகச்செய்து நட்பினுள் சாப்புள்ளர் பாற்று. அதாவது பொதுவெளியில் பொதுப்படையாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஒரு நண்பர் மாதிரி வந்து காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ளே நம்மளை வந்து எள்ளி நகையாடுவாங்க இல்லையா, நம்மளுடைய வந்து அவங்களுடைய உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இகழ்ந்து பேசுகிற எதிரிகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களும் எப்படி நமக்கு வந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சிரிக்க வச்சு ஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்களோ அவங்க நம்மளை வந்து என்ன பண்ணணும், அதே மாதிரி அவங்கள சிரிக்க வச்சு ஓகேங்களா நட்பாக இருக்கிற மாதிரி சிரிக்க செய்து சாப்புள்ளார் பாற்று. அந்த அதாவது அந்த natpu இல்லாத மாதிரி அவங்களுடைய மகிழ்ச்சி இல்லாத மாதிரி வந்து இறக்கும்படியாக போலியாக வந்து நம்மளும் natpu கொள்ளலாம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேவா? எப்படி வந்து பகைவர்கள் வந்து பொதுப்படையாக ஓகேங்களா பெரிதுபட, அதாவது நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிற மாதிரி பெரிதுபட காட்டுறாங்களோ, ஆனால் உள்ளுக்குள்ளே எப்படி நம்ம உள்ளுக்குள்ளே வந்து எப்படி நம்ம இகழ்கிறார்களோ அது போலவே நாமும் வந்து அவங்க கூட natpu கொண்டு ஆனால் அவங்களுடைய மகிழ்ச்சி இல்லாமல் போகிற மாதிரி இறந்து போகும்படியாக போலி natpu கொள்ளலாம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேவா? மிகச் செய்து தம்மெல்லுவாரை, மெல்லுவாரைன்னா என்ன? உள்ளத்தினுள் நம்மை இகழும் எதிரிகள், இகழும் பகைவர்கள். நகச்செய்து, நகச்செய்துனா சிரிக்கச் செய்து, சிரிக்கச் செய்து நட்பினுள் சாப்புள்ளர் பாற்று. அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மகிழ்ச்சி இறக்கும்படியாக நம்மளும் போலி natpu கொள்ளலாம். ஓகேங்களா? ஓகே. ஸோ இதில் வந்து எந்த ஒரு அணியும் பயின்று வரல இந்த குறளில். தொடர்விகற்பம் பார்த்தோம் அப்படின்னா மிக செய்து நகை செய்து, நகைச்செய்து. ஓகேவா? ஸோ இரண்டாம் எழுத்து ஒன்றாவது சிறிலி நாலாவது சிறிலி ஒன்றி வருது. அதே மாதிரி அசையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவது சீரில் நாலாவது சீரில் ஒன்றி வருது. அப்போ இது ஒரு எதுகை ஒரு இயைபு. ஓகேவா? அடுத்த குறள் பார்க்கலாமா? ஸோ இன்னைக்கான கடைசி குறள். ஓகேங்களா? ஸோ கூடா natpu அதிகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடைசி குறள் இதுதான். ஓகேவா? பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரி விடல். பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரி விடல்.
அதாவது வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ பகைவர் கூட நம்ம natpu கொள்ளும் காலம் வந்தால், ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கோம், ஓகேவா? ஸ்கூலில் வந்து பார்த்தோம்னா நமக்கும் ஒருத்தனுக்கும் செட் ஆகலை, ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு பகைமையுணர்வோடவே இருக்கும், ஒரு எதிரியாக இருக்கும், நமக்கு வந்து தீங்கு விளைவிக்கிற மாதிரியே அவனுடைய செயல்கள் இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால் வந்து ஸ்கூல் டேஸில் நம்ம ஒன்றா இருக்க போகக்கூடிய இது கிடையாது, ஹாஸ்டலில் இல்லை. ஸோ நம்ம ஒரு டேஸ் கலராக வந்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது பெருசாக வந்து பிரச்சனை இருக்காது, ஓகேவா? இதுவே காலேஜுக்கு போகிறோம், அவனும் வந்து நம்மளோட டிபார்ட்மெண்ட்லேயே ஜாயின் பண்ண நம்ம ஒரே ஹாஸ்டலில் போய் ஸ்டே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஹாஸ்டலில் ஒரே ரூமில் இருக்கும்போது நம்ம பழகிற காலம் வரும், ஓகேவா? ஸோ மூஞ்ச திருப்பிட்டு போக முடியாது, ஓகேவா? ஸோ பகைவருடன் வாழும் காலம் வரும்போது முகத்தளவில் மட்டும் natpu கொண்டு, ஓகேவா? முகத்தளவில் மட்டும் natpu கொண்டு அகநட்பு மனசார வந்து நீங்கிடணும், ஓகேவா? மனசார எந்த நட்பும் கொள்ளக்கூடாது. இதுதான் வந்து வள்ளுவர் இந்த குறளில் நமக்கு சொல்கிற விஷயம், ஓகேவா? பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீவிடல். ஸோ பகைவர் நண்பராகும் காலம் வரும்போது முகத்தால் மட்டும், முக அளவில் மட்டும் natpu கொண்டு அகத்தால் வந்து உள்ளார வந்து அந்த நட்பெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு நீங்கிடணும், ஓகேவா? நட்டுன்னா என்ன? natpu கொள்ளுதல், முகத்தளவில் natpu கொள்ளுதல். அகநட்புனா மனதளவில் natpu கொள்ளுதல். ஒரி அப்படின்றது ஒரே சொற்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கி. ஒரி அப்படின்னா நீங்கி. ஸோ மனசார வந்து natpu கொள்ளாமல் அவங்கக்கிட்ட இருந்து விலகிடணும், நீங்கிடணும். இதில் எந்த அணியும் வந்து பயின்று வரல, இந்த குறளை எந்த ஒரு அணியும் பயின்று வரல. இதில் இருக்கிற தொடை விருப்பம் பார்த்தோம் அப்படின்னா பகை நட்பம் அகநட்பு. ஸோ அடி எதுகை வந்திருக்கு. பகை நட்பாம் முகநட்டு. ஸோ இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அப்போ ஒரு எதுகை அடி எதுகை இந்த இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குறளில் வந்திருக்கு, ஓகேவா? ஸோ இதோட வந்து பார்த்தோம்னா கூடா நட்பு அதிகாரம் முடிஞ்சது, ஓகேங்களா? போன கிளாஸில் 5 குறள் பார்த்தோம், இந்த கிளாஸில் 5 குறள் பார்த்துருக்கோம். ஸோ இதோட வந்து கூடா நட்பு அதிகாரம் முடிஞ்சது. இந்த நடத்தின கிளாஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோட லிங்க்கில், இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்ம கிளாஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.